ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு ராகு பகவான், கேது பகவான், குரு பகவான் உங்களுடைய சுய ஜாதகத்தில் என்ன தசை நடக்குதோ அந்த தசைக்கு இந்த மூன்று கிரகங்களும் என்ன பலன்களை கொடுக்கும். நீங்கள் எந்த ராசியில் இருந்தாலும் சரி, எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு என்ன தசை நடக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். வீடியோவை பார்க்குறவங்க எல்லாருமே உங்களுக்கு என்ன ராசி, என்ன நட்சத்திரம், உங்களுக்கு என்ன தசை நடக்குது, அந்த தசை நடத்தக்கூடிய கிரகம் எங்கே இருக்குது, எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சு தான் வீடியோ பார்க்குறாங்க. ராகு பெயர்ச்சின்றாங்க, குரு பெயர்ச்சின்றாங்க, சனி பெயர்ச்சின்றாங்க. வருஷ வருஷம் வந்து ஏதோ ஒரு பெயர்ச்சி வந்துகிட்டே இருக்குது, முக்கியமான பயிற்சிகளும் வந்துகிட்டே இருக்குது. ஆனால் நம்மளுடைய வாழ்க்கையில் எந்த வித மாற்றமும் இல்லை, நிறைய கஷ்டப்பட்டு தான் வரோம். ஒரு சில பேர் நல்லாவும் இருக்கிறாங்க, அதே ராசி அதே நட்சத்திரம், பக்கத்து தெருவில் இருந்தாலும் சரி, பக்கத்து ஊரில் இருந்தாலும் சரி, என் ராசிக்காரு என் நட்சத்திரக்காரு அவர் வந்து நல்ல ஒரு வளர்ச்சியில் இருக்கார், ஆனால் நான் மட்டும் ஏன் இப்படி இருக்கிறேன், எனக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டங்கள் வருது, ஒரு வருஷம் நல்லா இருக்குது, ஒரு வருஷம் நல்லா இல்லை, இல்லை எனக்கு தெரிஞ்சதுலேருந்தே நிறைய கஷ்டப்பட்டுன்னு வரேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களுடைய சுயஜாதக அடிப்படையில் தசா புத்தி அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த தசா புத்தி கோச்சார கிரகங்கள் ராகு பகவான், கேது பகவான், சனி பகவான், குரு பகவான், நான்கு கிரகங்கள் மட்டும் இல்லாமல் மாதக்கோள்கள் எது மாறினாலும் வாழ்க்கை மாறலை அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு பனிரெண்டு ராசிகளில் இருக்கக்கூடிய இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் உடைவட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து முப்பத்தி ஆறு நட்சத்திரங்களுக்கும் ஒவ்வொரு வயது காலகட்டத்தில் தசா புத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். மேஷ ராசி சூரிய தசை. இந்த சூரிய தசை ராசிக்கு ஐந்தாம் அதிபதி தசை, பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி தசை. இந்த சூரிய தசை வந்துச்சுனாக்கா மேஷ ராசிக்கு அந்த அளவுக்கு வளர்ச்சிகளை கொடுக்கக்கூடிய தசை. இது எந்த வயது காலகட்டத்தில் வரும்? உங்களுடைய நட்சத்திரத்துக்கு அஸ்வினி நட்சத்திரத்துக்கு வந்து ஒரு இருபத்தி ரெண்டு வயசுக்கு மேலே ஒரு முப்பத்தி ஒன்று வரைக்கும் வரும். என்னோட கணக்குப்படி பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தி ஒன்றுக்குள்ளே முடியும் சூரிய தசை. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு தசா புத்தி இருப்பை பொறுத்து, ஏன்னா இருபது வருடங்கள் தசா புத்தி இருப்புகள் இந்த பரணி நட்சத்திரம், அதாவது சுக்கிர தசை அப்படிங்கிறது ஒரு ரெண்டு வருஷம் தசா புத்தி இருப்பு இருக்குனாக்கா எட்டு வயசுலேயே முடிஞ்சிடும். பத்து வருஷம் இருக்குனாக்கா பதினாறு வயசு வரைக்கும் சூரிய தசை இருக்கும். பதினஞ்சு வருடங்கள் சுக்கிர தசை நடப்பு இருக்குது அப்படின்னாக்கா இருபத்தி ஒரு வயசு வரைக்கும் சூரிய தசை இருக்கும். பதினெட்டு வருடங்கள்னா அதன் கூட ஒரு ஆறு சேர்த்துக்கணும், அவ்வளோதான். சூரிய தசை உங்களுடைய தசாபுத்தி இருப்பை பொறுத்து. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு குழந்தை பருவத்திலே போயிடும். ஆறு வருடங்கள் தசாபுத்தி இருப்பு இருக்குன்னாக்கா ஒரு மூணு வருடம் நாலு வருடம் அல்லது அஞ்சு வய வயசு வரைக்கும் கூட இந்த தசாபுத்தி இருப்புகள் இருக்கலாம். அதாவது பதினஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிறீங்க சூரிய தசையில் குழந்தை பருவம், அதாவது ஒரு பதினஞ்சு வயசுக்குள்ளனாக்கா ஒரு பத்தாவது படிக்கிறதுக்குள்ள எந்த வயசில் சூரிய தசையில் இருந்தாலும் சரி, இந்த ராகு பகவான் கேது பகவான், அஞ்சாம் இடத்துல ராகு, பதினோராம் இடத்துல கேது, மூணாம் இடத்துல குரு, பன்னெண்டாம் இடத்துல சனி, ஏழரை சனி. இந்த மூன்று கிரகங்களை விட ஏழரை சனி எந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றங்களை கொடுக்குதுன்னு பார்ப்போம். ஏன்னா ஏழரை சனி ஆரம்பிச்சிச்சு, சூரிய தசை, சூரியன் சனி பகை கிரகங்கள், விரயத்தில் தான் சனி இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. மூணாம் இடத்துல குரு அப்படின்னாக்கா முயற்சி ஸ்தானத்தில் குரு. இந்த சூரிய பகவான் தசை உங்களுடைய பெற்றோர்களுக்கு, நான் சொல்கிறது என்னென்னா பதினஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிறீங்கனாக்கா பெற்றோர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கும். அப்பா அம்மாவுக்கு வீடு கட்டுறது, ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, இல்லை வீடு கட்டுற ஐடியா இல்லை, ப்ராப்பர்ட்டி இல்லை, எதுவுமே ரொம்ப கஷ்டத்தில் போயிட்டுருக்கேன், ஆனால் கடன் இப்போ சுமை குறையும். உங்களுக்கு கடன் சுமை இருந்தால் கடன் சுமை குறையும். என்ன நெகட்டிவாக இருக்கோ அது பாசிட்டிவாக மாறும். நிறைய பிரச்சனை இப்போ வேலை வாய்ப்புலேயே பிரச்சனை அப்பா அம்மாவுக்கு, இப்போ வேலை கிடைக்கும். ஒரு பிஸ்னஸ் வந்து ரொம்ப டல்லாக போயிட்டுருக்கு, இப்போ பிஸ்னஸ் தூக்கும், நல்லாவே இருக்கும். ஏழரை சனி குழந்தைக்கு ஏழரை சனி ஆரம்பிச்சிச்சு, அதாவது இந்த நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு மேஷராசிக்கு அப்பா அம்மாவுக்கு வந்து நினைக்கலாம் ஏழரை சனி வந்து பையனுக்கு பொண்ணுக்கு ஆரம்பிச்சிச்சின்னு நினைக்கலாம். ஆனால் அந்த ஏழரை சனி அப்படிங்கிறது இந்த சூரிய தசை இருக்கு இல்லையா, பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி தசை, இந்த தசை அருமையாக அப்பா அம்மாவுக்கு வேலை பார்க்கும். இப்போ தான் பிஸ்னஸ் வந்து நல்லபடியாக தூக்கும், நல்ல பிக்கப் ஆகும். ஒரு பிஸ்னஸ் இருந்துச்சுனாக்கா வேலையில் ப்ரொமோஷன் கிடைக்கும் அப்பா அம்மாவுக்கு. பதினஞ்சு வயசுக்குள்ளே இருக்கக்கூடியவர்களுக்கு, பதினஞ்சு வயசுக்கு மேலே பின்னாடி சொல்கிறேன், அந்த அளவுக்கு வளர்ச்சிகளை கொடுக்கக்கூடிய காலம் இந்த சூரிய தசையில். பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி தசை எங்கேருந்து தசை பண்ணாலும் சரி, ஒரு சில பேருக்கு வந்து ஆறாம் இடத்தோடு சம்மந்தப்பட்டுச்சுன்னா சூரியன் நோய் நொடி பிரச்சனைகளை கொடுத்துருக்கும். அடிக்கடி மருத்துவம் எடுக்கிறது, ட்ரீட்மெண்ட்டு, அது மாதிரி நிறைய பேர் கஷ்டப்படுறவங்களும் இருக்கிறாங்க இந்த மேஷ ராசியில் சூரிய தசையில் இந்த சின்ன வயசில் பதினஞ்சு வயசுக்குள்ளே மருத்துவ செலவு, படிப்பு மேலே எண்ணம் இல்லாமல் மந்த நிலையில் இருக்கிறது, இது எல்லாமே உண்டு தான். ஏன்னா உங்களுக்கு தசா புத்தி சரியில்லைன்ற பட்சத்தில் இது மாதிரி இருக்கும் சூரிய தசை. ஏன்னா சூரியன் வந்து யோகாதிபதி இந்த ராசிக்கு, அவர் மறைமுகத்தில் இருக்கக்கூடாது, அதாவது மறைவு ஸ்தானங்களில் இருக்கக்கூடாது. மூணு ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்களில் இருக்கக்கூடாது. அதுலேயும் அவர் நீசமாகக்கூடாது ஏழாம் இடத்துல இந்த ராசிக்கு. ஏழரை சனி வந்துச்சுனாக்கா அந்த சனி பகவான் தான் எடுத்துக்கோ. இப்போ ஏழரை சனி தான் போயிட்டு இருக்கு மேஷ ராசிக்கு. இப்போ சனி பகவான் தான் அந்த பலன்களை கொடுக்கும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு என்ன கொடுக்கணுமோ அதை இப்போ கொடுப்பார், அதாவது உங்களுக்கு வளர்ச்சிகளை கொடுப்பார். ஆனால் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்களை மறைவு ஸ்தானங்களை இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா, நீசமாக இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா, ராகு கேதுவோட சேர்ந்து இந்த சூரிய பகவான் தசை நடத்துச்சுனாக்கா கொஞ்சம் கெடுபலன்கள் உண்டு. பசங்களுக்கு வந்து படிப்பு மேலே நல்ல எண்ணம் போகாது, விளையாட்டாக இருப்பாங்க, சொல் பேச்சு கேட்க மாட்டாங்க. இது மாதிரி இது மாதிரி தான் போவாங்களே தவிர தவறான வழியில் போக மாட்டாங்க. நம்ம அப்படியே எடுத்துக்கலாம். பதினஞ்சு வயசுக்கு மேலே நான் வந்து முப்பத்தி ஒரு வயசு வரைக்கும் நான் சொல்லியிருக்கிறேன். தசாபுத்தி இருப்புகள் படி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இடத்துல ஒரு இருபத்தி ரெண்டோட ஒரு சில பேருக்கு முடியலாம், ஒரு சில பேருக்கு வந்து இருபத்தெட்டில் முடியலாம், ஒரு சில பேருக்கு முப்பத்தி ஒன்று வரைக்கும் கூட அந்த சூரிய தசை வரலாம்.
அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கும் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கும் பதினாறு வயசுக்கு மேலே இருபது இருபத்தி ரெண்டு வரைக்கும் படிப்பில் இருக்கிறீங்க. சூரியன் உங்கள் சுய ஜாதகத்தில் நீசமாக இருந்தாலும், ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்களில் மறைவு ஸ்தானங்களில் இருந்தாலோ மனசளவில் பாதிப்புகள் வரும். அப்பா அம்மாவுக்கு வந்து அந்த அளவுக்கு நல்லது பண்ணும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஓரளவுக்கு அவங்க அவங்க தொழில் அவங்களுடைய சுய ஜாதகம் நார்மலாகவே இருக்கும், அப்படி தான் எடுத்துக்கணும். பதினஞ்சு வயசுக்கு மேலே இருக்குந்தா. ஆனால் உங்களுக்கு பெருமளவு பாதிக்கக்கூடியது மனசு. நல்ல நட்பு வட்டாரம் இப்போ இருக்காது. நண்பர்கள் வழியில் கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கும். இதே ஆறு எட்டு பன்னெண்டில் மறையில் மறைமுக சுப தொடர்பில் இருந்தாலும் ஏழரை சனி காலகட்டங்கள் இது வந்து குரு பார்வை இல்லை குரு சேர்க்கை, அதாவது பத்து டிகிரிக்கு மேலே இருக்கணும் குரு, பத்து பதினு பதிமூணு டிகிரிக்கு மேலே குரு இருக்கணும். அதுக்குள்ளே இருந்தால் அவரே பாதிக்கப்படுவார். இது மாதிரி இருந்தாலோ இல்லை சுபகிரக நட்சத்திரம் ஏறி இருந்தாலோ யோகர்களோட, அதாவது உங்கள் லக்னாதிபதியோட சேர்ந்தாலும் உங்கள் லக்னத்துக்கு யோகரோட சேர்ந்தாலும், அவர் இவரே யோகர் தான், இது மாதிரி இருந்து தசை நடத்தக்கூடிய காலங்களில் படிப்பு சிறப்பாக இருக்கும். நல்ல ஒரு வெற்றி வாய்ப்புகள் உண்டு. படிக்கிற காலகட்டத்தில் நிம்மதியான லைஃப் அப்படின்னு சொல்லலாம். அப்பா அம்மாவுக்கும் நல்லபடியாக இருக்கும், அப்படியே எடுத்துக்கலாம். படிப்பு ரீதியாக படிக்கிற காலகட்டத்தில் நான் சொல்கிறது இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டுக்குள்ளே பெருசாக ஆஹா ஓஹோன்னு இல்லைனா கூட நல்லாவே போகும், நல்லாவே இருக்கும். இந்த சூரிய தசையில் பெருசாக கவலைப்பட தேவையில்ல. மறைமுகத்தில் இருந்தாலும் இல்லை ஏழரை சனி வந்து இப்போ தான் வேலை செய்ய ஆரம்பிக்கும். அதாவது சூரியன் நீசமாக இருந்தால், அவயோக நட்சத்திரம் ஏறி இருந்தால் இந்த டைமில் லவ் வரும். லவ் எல்லாம் ஏழரை சனி விரை சனி ரொம்ப மோசமாக இருக்கும். இந்த டைம் நட்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். நண்பர்களை தேர்ந்தெடுத்து பழகுங்கள். நல்ல நட்பு வட்டாரம் கண்டிப்பாக வேணும். சேர்க்கை, அதாவது பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி. இந்த வீடியோ வந்து படிக்கிறவங்க பார்க்க மாட்டாங்க, படிக்கிற பசங்க பார்க்கறது ரேர் ரொம்ப. அவங்களுடைய அப்பா அம்மா பார்ப்பாங்க, பசங்களுக்கு எப்படி இருக்குது, இந்த சூரிய தசை எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்பாங்க. அவங்களுக்கு சொல்கிறது என்னென்னா, உங்களுடைய அரவணைப்பில் நீங்கள் வச்சுக்கோங்க, உங்களுடைய பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். உங்கள் சுய ஜாதகத்தில் உங்களுடைய பையன், அதாவது பையனோ பொண்ணோ, அவங்க ஜாதகத்தில் சூரியன் பாதிக்கப்பட்டிருந்தால் உங்களுடைய அன்பு அவங்களுக்கு தேவைப்படும், அரவணைப்பு அவங்களுக்கு தேவைப்படும். இப்போ நீங்கள் தான் அவங்கள பாதுகாக்கணும். வெளியே ஏதோ ஒரு ஒரு அன்பை தேடி அலைவாங்க, மன அழுத்தம் அதிகமாக இருக்கும். அதனால் வீட்டில் வந்து சண்டை சச்சரவுகள் அதிகமாக வரும். இது மாதிரி அமைப்புகள் இருந்தால் கணவன் மனைவிக்குள்ளே நிறைய கருத்து வேறுபாடுகள் வரும். அதாவது இந்த ஜாதகரோட அப்பா அம்மாவுக்கு ஒற்றுமை இருக்காது. கூட இன்னொருத்தருக்கு ஏழரை சனி வீட்டில் நடந்துச்சுனாக்கா சொல்லவே தேவையில்லை, அந்த அளவுக்கு கஷ்டங்களை கொடுக்கக்கூடிய காலம்னு சொல்லலாம். இதை நீங்கள் அனுசரித்து போகணும். இதுதான் காலம். இது பையனுக்கோ பொண்ணுக்கோ உங்களுடைய வீட்டில் யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு இப்படி தான் இருக்குது, அப்போது இப்படி தான் இருக்கும், இந்த ஏழரை சனி இப்படி தான் கொடுக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். சுபகிரக நட்சத்திரம், சுபகிரக பார்வை, சுபகிரக சேர்க்கை, லக்னாதிபதியோட சேர்க்கை, லக்னாதிபதியோட பார்வை, இது மாதிரி எதனா ஒரு அமைப்பில் இருந்து சூரிய தசை பண்ணிச்சுன்னா நல்லாவே இருக்கும். நார்மலாக போய்ட்டா நீங்கள் அதை பற்றி கவலைப்பட தேவையில்ல. நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கும் சூரிய தசை. இருபத்தி ரெண்டு வயசுலேருந்து முப்பத்தி ஒரு வயசு வரைக்கும் இந்த சூரிய தசைங்கிறது ஒரு சில பேருக்கு வந்து இப்போ வேலை தேடிட்டு இருப்பாங்க இல்லையா, இப்போ தான் வேலையே கிடைக்கும். இது வரைக்கும் வேலை தேடி நிறைய இடத்துல ரிஜெக்ட் பண்ணியிருப்பாங்க, இந்த இது ஒன்றும் அந்தளவுக்கு இல்லை அப்படின்ட்டு. இப்போ தான் வேலையே கிடைக்கும். ஒரு சில பேருக்கு வந்து ப்ரொமோஷன் இப்போ தான் கிடைக்கும். இன்னும் இது ஏழரை சனி ஆரம்பிச்சிச்சு, ப்ரொமோஷன் அப்படின்லாம் வருது, நமக்கு வருமானம் வருது, ஆஹா ஓஹோன்னு அப்படி வரும். அந்த அளவுக்கு வளர்ச்சிகளை கொடுக்கும் சூரிய தசை. ஏன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி முதல் சுற்று சனி தான், நம்ம அதையும் கணக்கில் எடுத்துங்க. இப்போ வந்து முதல் சுற்று சனி ஏழரை சனி, மூணாம் இடத்துல குரு, பதினோராம் இடத்துல ராகு. பதினொன்றில் ராகு அப்படின்னாக்கா, லாபஸ்தானத்தில் ராகு அப்படின்னாக்கா வேலை வாய்ப்பு மூலிமா நல்ல ஒரு வளர்ச்சி, வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை இது மாதிரி கிடச்சிரும், வருமானத்தை கொடுக்கும். உங்களுக்கு எந்த விதத்துலையும் கட்டங்களில் பாதிப்புகள் கிடையாது. அஞ்சாம் இடத்துல கேது இருக்கிறது கூட சூரியனோட வீடு, பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியோட வீடு. நடப்பதோ சூரிய தசை, அருமையாக இருக்கும். நண்பர்கள் வட்டாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம், உதவிகள் கேட்டிருந்தால் உதவிகள் கிடைக்கும், உதவிகள் கேட்டிருந்தால் உதவிகள் கிடைக்கும். ஏதாவது லோன் கேட்டிருந்தீங்க, கடன் கேட்டிருந்தீங்க, எல்லாமே கிடைக்கும். இப்போ வண்டி வாகன சேர்க்கை எல்லாத்தையும் கொடுக்கும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு உண்டான அமைப்புகளை ஒரு சில பக்கம் கொடுக்கும். அதே சூரிய தசைங்கிறது சனி பகவானுக்கு பகை கிரக தசை. இன்னொன்று முதல் சுற்று சனி, அதுக்குண்டான உடல் வலி, அதாவது உடம்பு ரொம்ப டயர்டாக இருக்கும். என்ன தான் பண்ணாலும் சரி, நீங்கள் ஹாஸ்பிட்டல் போய் பார்த்தீங்கன்னா கூட அந்த ஹாஸ்பிட்டலில் எதுவுமே இல்லைன்னு சொல்கிறாங்க. ட்ரீட்மெண்ட்டெல்லாம் ஒன்றும் தேவையில்லைங்க, இது எல்லாமே எடுத்து பார்த்துட்டு நல்லாவே இருக்குது, நீங்கள் போங்கன்றவங்க. திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க, ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். விரயத்தில் சனி நீங்கள் தாராளமாக பண்ணலாம், இல்லைன்னு சொல்லலை. உங்கள் சுய ஜாதகத்தில் நீசமாக இருந்தாலோ, ராகு கேதுவோடு சேர்ந்து இருந்தாலோ, அவயோக நட்சத்திரம் ஏறி இருந்தாலோ திருமணத்தை ரொம்ப ரொம்ப பார்த்து பண்ணணும். லவ் மேரேஜ் பண்ணக்கூடாது. அதே மாதிரி நிறைய நீங்கள் அரேஞ்ச் மேரேஜ் பண்ணுறீங்கனாக்கா நிறைய ஜாதகங்களை பார்த்து இணைக்கணும். இது மாதிரி நிறைய டீட்டெயில் இருக்குது. ஏன்னா சூரியன் அப்படிங்கிறது நல்லாவே போகும், நல்ல திருமணம் அப்படி இப்படின்ட்டு அருமையாக போவோம், நல்ல இடம் நல்ல இடம் கிடச்சிச்சு அப்படின்ட்டு திருமணத்தை பண்ணிவிட்டு ஒரு வருஷத்தில் பிரித்து விட்ருவோம். ஏன்னா ஜென்ம சனி வருது, அதுலேயும் சூரிய தசை தான். ஜென்ம சனி வரும்போது காட்டு காட்டுன்னு காட்டி விட்ருவோம். அது மாதிரி கஷ்டத்தை கொடுத்துட்டோம் இந்த சனி பகவான். இது ஏழரை சனிக்கு மட்டும் இல்லை, மற்றபடி கோச்சார அமைப்பில் அடுத்து வரக்கூடிய குரு பெயர்ச்சி நல்லாயிருக்கும், ராகுகேது பயிற்சியும் பரவாயில்ல, உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு கிடையாது. பதினொன்று பத்துன்னு போயினே இருந்தால் கூட கஷ்டத்தை கொடுக்காது. ஆனால் சூரிய தசையில் ஏழரை சனி வருது இல்லையா, இதை நம்ம ரொம்ப ரொம்ப கணக்கில் எடுத்துக்கணும். பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி, அதாவது சூரிய பகவான் பாதிக்கப்பட்டிருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்குமே தவிர மற்றபடி ஒன்றும் இல்லை. ஏன்னா உங்களுக்கே தெரியும் ஜாதக அடிப்படையில் நீங்கள் என்ன எங்கே இருக்குது உங்கள் சூரியன் எங்கே இருக்குது, எங்கேருந்து நட்சத்திரம் ஏறி இருக்குது, என்ன தசை பண்ணுது, எப்படி இருக்குது அந்த தசை அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். நீங்கள் நிறைய ஜாதகங்களை பார்த்து இணைக்கிறது நல்லது. இல்லைன்னா திருமணத்தை பற்றி பேசாதீங்க. திருமணம் நடந்துச்சு, கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமைகள் ஒரு சில பேருக்கு இருக்காது, மன அழுத்தங்களை அதிகமாக கொடுக்கும். தசை நல்லா இருந்தால் சிறப்பு, தசை நல்லா இல்லைன்ற பட்சத்தில் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. கடன் வாங்குறதை விட்டுருங்க. இப்போ யாருக்காவது கடன் கொடுத்தீங்கன்னாக்கா ரொம்ப கஷ்டப்படுவீங்க. உங்கள் சுய ஜாதகத்தில் சனி பகவான் இப்போ பயிற்சியாச்சு இல்லையா, சனி பகவானுடைய பார்வை மூணாம் பார்வை படக்கூடிய இடத்துல, அதாவது ரிஷபராசியில் செவ்வாய் இருந்தாலோ, ஏழாம் பார்வை அப்படின்னாக்கா கன்னி ராசியில் செவ்வாய் இருந்தாலோ, கன்ஃபார்மாக கன்னி ராசியில் செவ்வாய் இருந்துச்சுன்னா கடனை கொடுத்துரும், நோயை கொடுத்துரும், வழக்கு கொடுத்துரும், இது மாதிரி கொடுத்துரும். ஏன்னா செவ்வாய் பார்வை சனி பார்வை, இது செவ்வாய்க்கு சனி பார்வை இருந்துச்சுனாக்கா, அதாவது பயிற்சி ஆகக்கூடிய காலத்தில், இப்போ பயிற்சி ஆச்சு இல்லையா, பயிற்சி ஆகி இப்போ உடனே கொடுத்துறாது. ஒன்று இதுக்கு ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி கொடுத்துருக்கணும், இல்லை ஒன்று ஒரு ஆறு மாதம் கழித்து கடன் கொடுக்கணும், இல்லைனா கடன் வாங்கணும். கடன் கொடுத்தீங்கன்னா வராது, வாங்கினா கொடுக்க முடியாது, அது மாதிரி வந்துடும். அதேமாதிரி பத்தாம் பார்வைக்கு அப்படி தான். பத்தாம் பார்வைக்கு தொழில் ரீதியாக இப்போ வந்து தனுசில் வந்து சனி பார்வை இருக்குது, அந்த இடத்துல செவ்வாய் இருந்துச்சுனாக்கா செவ்வாய் யோகாதிபதி தான், அஷ்டமாதிபதி இல்லையா, அந்த தசையும் கிடையாது தான், இது சூரிய தசை இல்லையா, பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கு ஒரு பலன், அதே மாதிரி பகை கிரகத்துக்கு ஒரு பலன், ஏழரைக்கு ஒரு பலனை கொடுக்கும் இந்த சனி பகவான். என்னென்னா பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. யாருக்கு பணம் கொடுத்தாலும் சரி கொடுக்காதீங்க, அதேமாரி வாங்காதீங்க. நீங்கள் கொடுத்தாலும் விரோதம், கொடுக்கலனாலும் விரோதம், ரெண்டும் விரோதம் தான். இருந்தாலும் ரொம்ப கவனமாக இருங்க. முன்கூட்டியே நீங்கள் எல்லாத்திலும் கவனமாக இருக்கிறது நல்லது. கடன் வாங்குறது, கடன் கொடுக்கறது, இது நிறைய உங்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தும் இந்த சூரிய தசையில். ஏன்னா மணி லாக் ஆகும். சனி செவ்வாய் பார்வை இருந்துச்சுனாக்கா மணி லாக் ஆகும், அது மாதிரி. ஆனால் உங்களுடைய தொழிலை நீங்கள் நீட்டாக பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்கும். தொழில் வளர்ச்சி, வேலை வாய்ப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் எல்லாத்தையும் கொடுத்துரும். கவர்மெண்ட் ஜாபுக்காக ட்ரை பண்ணுறீங்கன்னா சூப்பராக இருக்கும். மேஷராசிக்கு ஏழரை சனியில் உங்களுக்கு கவர்மெண்ட் ஜாபெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பாசிட்டிவாக நடக்கும். நீங்கள் வந்து எக்ஸாமெல்லாம் எழுதிருந்தீங்கன்னாக்கா அதனுடைய பதில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கலாம் நல்லாவே இருக்கும். ஆனால் பர்மனெண்ட் ஆகிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். பர்மனெண்ட்டுன்றதுல அந்த வேலை கிடைக்கிறதுக்கு பாஸ் ஆகிட்டேன், கவர்மெண்ட்டில் பாஸ் ஆகிட்டேங்க, இன்னும் வேலை வரல, அது ரொம்ப தடையாக இருக்கும். அது மட்டும்தான். அது உங்கள் சுய ஜாதகத்தை நீங்கள் செக் பண்ணிங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா இந்த சூரிய தசைங்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கும். இந்த மேஷராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கும் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கும் உங்களுடைய வயசுக்கு இந்த சூரிய பகவான் அப்படிங்கிறது சூரிய தசையில் நல்ல ஒரு பலன்களை கொடுக்கும். நன்றி.